என்ன இன்னைக்கு இறாலா?
ஆமாங்க.
எவ்வளோ ரூபா இது?
இறால் மீன். இவ்வளோ மீன் 50 ரூபா.
50 ரூபாய்க்கு கொஞ்சம் தானே இருக்கு போல இருக்கு. சின்ன பொடி இறாலு.
பெரிய இறால் மீனே இல்லை, குட்டியோண்டு இறால். என்ன செய்கிறது, இவன் ஆசைப்பட்டுட்டான் சாஜன்.
சரி சரி.
அதனால் இதை வாங்கினேன். அவளுக்கு பிடிக்கல.
இது கழுவுறது தான் கஷ்டம்.
கழுவுறது தான் கஷ்டம்னா இவ்வளோ மீன் கழுவி இவ்வளோ மீன் தான் வந்துடுது.
அது அவ்வளோ ரைட் சைடு இருக்க ஃபுல்லாக வேஸ்ட்டு.
வேஸ்ட்டு. இது இவ்வளவும் மீன்.
சரி சரி.
என்ன பண்ணுறது?
ஆனால் இது வறுத்தெடுக்க சூப்பராக இருக்கும் இல்லையா?
வறுத்து சாப்பிட்டா முட்டை மாதிரி அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும். அந்த மீனை மாதிரி அந்த ஒரு டேஸ்ட்டே வந்து எந்த மீன்லேயும் இருக்காது.
நல்ல மணமாக தேங்காய் எல்லாம் போட்டு எடுத்து
அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும்.
அப்போ இன்னைக்கு இது சைடு கூட்டு.
ம்.
மத்தியான சாப்பாட்டு கூட சைடு கூட்டு இல்லையா? வேற என்ன மத்தியானம்?
நல்லா இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும்.
நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் தான்.
மீன் இதுலேயும் பெரிய இறால் உண்டு, அது இன்னும் டேஸ்ட்டாக ஒவ்வொரு பீஸாக பிச்சு தின்னுச்சுன்னா முட்டை மாதிரி இருக்கும்.
எவ்வளோ ரூபாய் வாங்கின இதை?
50 ரூபா. இவ்வளோ இறால் மீனா 50 ரூபா.
ஆனால் இது அவ்வளோ க்ளீன் பண்ண வேண்டியது.
ஆமாம், இது க்ளீன் பண்ணது வேஸ்ட்டு.
இது அவ்வளோ வேஸ்ட்டு. இவ்வளோ வேஸ்ட்டு கிடச்சி தான் கொஞ்சமாக நல்லது கிடச்சிருக்கு. சரி, நீட்டாக வறுத்து எடுத்து வை, மத்தியானம் சாப்பிட்டு பட்டை கிளப்பிடலாம்.
சூப்பராக இருக்கும்.
சரி, ரைட். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சதா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.